India வுக்கு சுதந்திரம் கிடைக்கப்பெறும் சூழல் நெருங்கிக் கொண்டிருந்தது. தேசத் தலைவர்கள் தங்கள் பதவிகள் பெறுவதற்காக பரபரப்பாக இருந்தனர். ஏற்கனவே India வை மத அடிப்படையில் இரண்டாக பிரிப்பதற்கான ஏற்பாடுகள் தொடங்கிவிட்டன. காஷ்மீரும் இந்த தந்திரத்திற்கு ஏற்ப திரிசங்கு சொர்க்கத்தில் நிற்பது போல சிக்கியிருந்தது. காஷ்மீர் விஷயத்தில் மகாத்மா காந்தி ஒரு இடத்தில் கூட காஷ்மீர் India வுடன் இணைய வேண்டும் என்று கூறியது இல்லை. சொல்லப்போனால் அப்படியொரு எண்ணம் அவரிடமில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரையில் காஷ்மீரில் தேச துரோக குற்றச்சாட்டில் தேசிய மாநாட்டு கட்சித் தலைவர் ஷேக் அப்துல்லாவை காஷ்மீர் மகாராஜா ஹரிசிங் சிறையில் அடைத்தார். காஷ்மீருக்குள் பண்டித நேரு நுழைய தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஷேக் அப்துல்லா கைது தமக்கு தடை என கடும் கோபத்தில் காஷ்மீருக்கு செல்ல முயன்ற பண்டித நேரு மகாராஜாவால் வீட்டுக்காவலில் சிறை வைக்கப்பட்டார். காஷ்மீர் மகாராஜாவுக்கு நெருக்கடி கொடுக்க முடிவு செய்த பண்டித நேரு காந்தியை காஷ்மீருக்கு அனுப்ப மவுண்ட் பேட்டனிடம் கோரிக்கை வைத்தார். அதுவரை மகாத்மா காந்தி காஷ்மீருக்கு சென்றதில்லை. காஷ்மீருக்கு செல்ல திட்டமிடும் போதெல்லாம் அவருக்கு ஏதாவது ஒரு தடங்கல் வந்துவிடும். முகமது அலி ஜின்னா ஒரே ஒரு முறைதான் காஷ்மீருக்கு சென்றிருக்கிறார். ஆனால் அப்போது அவர் மீது தக்காளிகளும் முட்டைகளும் வீசப்பட்டன என்பது வரலாறு. மகாத்மா காந்தி வருவதை காஷ்மீர் மக்கள் விரும்பவில்லை. ஆகவே அவரது பயணத்தை ரத்து செய்யுங்கள் என்று மவுண்ட் பேட்டனுக்கு காஷ்மீர் மகாராஜா கடிதம் எழுதினார். அதில் காஷ்மீரில் நிலவரம் சரியாகும் வரை எந்த அரசியல் தலைவரும் வருவதை தாங்கள் விரும்பவில்லை என்பதே தங்களின் உறுதியான நிலைப்பாடு என்றும் மகாராஜா தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். அதையும் மீறி தமது எழுபத்தேழு வயதில் காஷ்மீருக்கு பயணம் மேற்கொண்டார் மகாத்மா காந்தி. சுதந்திரம் கிடைப்பதற்கு பதினான்கு நாட்களுக்கு முன் மகாத்மா காந்தி ராவல்பிண்டி வழியாக ஓர் ஆபத்தான வழியில் காஷ்மீருக்கு முதலும் கடைசியுமாக பயணம் மேற்கொண்டார். காஷ்மீருக்கு கிளம்பும் முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி India வுடன் இருக்க வேண்டும் என்று அவர்களிடம் கூற தாம் காஷ்மீருக்கு செல்லவில்லை என்று அறிவித்தார் மகாத்மா காந்தி. காஷ்மீரை India வுடனோ பாகிஸ்தானுடனோ சேரச் சொல்ல மாட்டேன் என்றும், காஷ்மீர் காஷ்மீர் மக்களுக்கே சொந்தம் என்றும், யாருடன் இணைய வேண்டும் என்று முடிவெடுக்கும் அதிகாரம் அந்த மக்களுக்கு மட்டுமே இருக்கிறது என்றும் தெரிவித்திருந்தார்.
ஏற்கனவே காஷ்மீர் மகாராஜா மீது வெறுப்பில் இருந்த பண்டித நேரு தேசிய மாநாட்டு கட்சி தொண்டர்களை மகாத்மா காந்தியுடனேயே இருக்க உத்தரவிட்டிருந்தார். அதனாலேயே காஷ்மீரில் வந்த மகாத்மா காந்தி இருந்த மூன்று நாட்களும் அவரின் நிழலாகவே தேசிய மாநாட்டு கட்சியினர் இருந்தனர். குறிப்பாக ஷேக் அப்துல்லா குடும்பத்தினர் அந்த மூன்று நாட்களில் பல முறை மகாத்மா காந்தியை சந்தித்தனர். ஆனால் இந்து அமைப்பினர் சார்பாக யாரையும் மகாத்மா காந்தி சந்திக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஷேக் அப்துல்லா ஜனநாயகத்தை பற்றி பேசுவதால் காங்கிரஸ் அவருடன் இருக்கிறது என்றும், சிறையிலிருந்து அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்றும், யாரோடு இணைவது என்பது குறித்து அவருடன் ஆலோசனை நடத்தப்பட வேண்டும் என்றும் மகாராஜா ஹரிசிங் மற்றும் இளவரசர் கரண் சிங் ஆகியோரிடம் மகாத்மா காந்தி தெரிவித்தார். இதற்கிடையே காஷ்மீரின் கில்கிட் பகுதியை காஷ்மீர் அரசிடம் முறைப்படி ஒப்படைக்காமல் திடீர் முடிவாக ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தனது கொடியை இறக்கிவிட்டு மூவர்ண கொடியை ஏற்றியது பிரிட்டிஷ் அரசு. இதை அறிந்த காஷ்மீர் மன்னர் பிரிகேடியர் கன்சாரா சிங்கை இப்பகுதிக்கு ஆளுநராக நியமித்தார். மேலும் மேஜர் பிரவுன், கேப்டன் மாடிசன் ஆகியோர் தலைமையில் பாதுகாப்பு படைகளை அனுப்பி வைத்தார். இப்படையில் பெரும்பாலான வீரர்கள் இஸ்லாமியர்கள். அடுத்த இரண்டு மாதங்களில் பல துரோகங்கள் நடப்பதற்கு இதுவே காரணமாகிவிட்டது.